ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், மணி இப்போ 2:30 மணி. இப்போ தான் அவினாசிலேருந்து வந்தேன். இங்கே பாருங்கள், கோர்ட்டுன்னு போட்டிருக்குங்களா? அவினாசி போயிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு ஹியரிங் போகணும். வந்து இப்போ தான் சமைச்சேன், சாப்பிடவே இல்லைங்க காலையிலேருந்து. மணி இப்போ 2:30 ஆகி போச்சு. இனிமேல் தான் சாப்பிட்ணும். நான் காலையில் போட்ட வீடியோ எல்லாமே சும்மா என்ன ஃபார்மாலிட்டின்னு சொல்லி சொல்லாதீங்க. உண்மையிலேயே நடக்கிற சண்டையை தான் நான் எப்பவுமே நம்ம சேனலில் வந்து எது நடக்குதோ அதை தான் வீடியோ போட்டிருக்கிறோம், உங்களுக்கே தெரியும். புது சேனலெல்லாம் ஒன்று அப்போ ஒரு கமெண்ட் கூட பார்த்தா புது சேனல் பண்ணுறக்கு ஐடியா நல்லா கிடையாது. இலாகை சேனலில் காயத்ரின்னு வீடியோ போட சொல்லிக்கிறேன். அது போட்டால் தான் நிஜம். நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், போடுறாளா இல்லை என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியாது. அவங்க ஃபோனில் ஒரு மாதிரி பேசுகிறா, நேரில் போனால் ஒரு மாதிரி பேசுகிறா. ஏன்னா அவங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க ஊர் சத்தம் போட்டால் எல்லாத்துக்கும் பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு அமைதியாக பேசுகிறாளா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோனில் ரொம்ப ரெக்கார்டாக பேசுகிறா. அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி போகிறதில்ல. ஒரு டைம் நான் போட்டதுக்கே புருஷன் பொண்டாட்டி பேசுகிற ரெக்கார்டெல்லாம் வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்க. நான் நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக தான் நான் அதை போட்டேன், இல்லைன்னா நான் போட்டிருக்க மாட்டேன். எத்தனையோ நாள் பேசிக்கிறோம் அப்படி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன்னா கிடையாது. இப்போ தான் வந்தேங்க. நாளைக்கு ஹியரிங் போனோம். பாருங்க, வந்துட்டு என்ன சமைச்சிக்கிறேன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. எப்போ போல தான் பாருங்க, பச்சை பயிர் குழம்பு பாருங்க, இருத்தனி ரசம், சாப்பாடு வச்சுக்கிறேன். வக்கீலை பார்க்க போகும்போது சபரின்னு தான் கூட வந்திருந்தாரு. ரெண்டு பேருமே போயிட்டு வந்துட்டோம். நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல முடியாத பிரச்சனைகள். நான் வந்து கொஞ்சம் இந்த பிரச்சனைகளாக சொல்லியிருக்கிறேன், நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா காயத்ரிக்கு சரியான மனக்கசப்பு, சேருமா சேர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு இருக்குது. இப்போவுமே நான் சொல்கிறேன், இந்த செல்லை கொடுத்து வீடியோ போடு. ஏன்னா அதனால தான் சண்டையே வந்தது. எனக்கு தெரியாமல் ஏன் சேனலை வந்து பெரிய சேனலை வந்து நீ வந்து இலாகாய் சேனலை வந்து என் சேனல்லேருந்து எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டேன். நீ காலையில் போட்டது என் வீடியோ தான், நான் தான் போட்டேன். ஆனால் இனிமே வந்து அவள் காயத்ரி வீடியோ போடுறாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதுவுமே நான் ஏன் போட சொல்கிறேன்னா, நீங்கள் வரையும் சம்பாரித்து ஒன்றும் சேஃப்டி பண்ணலை. சரி, இனிமேலாவது நீ வீடியோ போடு, அதில் வர்ற காசை தம்பிக்காண்டி ஆதிரனுக்காண்டி வீடியோ போடுறதா சொல்லி நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நிறையா பிரச்சனை ஓட்டுக்குது, பொய் ட்ராமா நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அந்த கடவுளுக்கு தெரியும் என்ன பண்ணுறேன்ட்டு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு. எனக்காக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் நன்றிகள். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஹேட்ரஸ்க்காகவும் இந்த வீடியோ வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.